நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மீண்டுமாய் உங்களை பார்க்க தேவன் பாராட்டின கிருபைகளுக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழுவின் சார்பாக 23ஆம் நாள் தியானம், லென்த் கால தியானங்கள். இன்று நம்மோடு தேவன் இடைப்படுவாராக. அடிமைக்கு இன்று கொடுக்கப்பட்ட வார்த்தை முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறவர் என்கிற வார்த்தையை நாம் தியானிப்போமாக. ஏசாயா 44:6. நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாய் வந்தேனே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்கிறார். அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர் அவர் ஒருவர் மாத்திரமே. அவர்தான் சிருஷ்டிகர், அவரை தவிர வேறு ஒருவரும் இல்லை. துவக்கமும் அவரே, முடிவும் அவரே. அந்த ஆதியும் அந்தமும் ஆனவரும் கிட்ட எனக்கு நான் சொல்ல வருகிற காரியங்கள், நான் தான் துவக்கம், நான் தான் முடிவு, என்கிட்ட வந்து கத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த துவக்கம் முடிவானவர் சொல்கிறது என்ன? அவரை நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு எப்படி, நம்ம எப்படி மாறுறோம் அப்படின்னு வெளிப்படுத்தல் 1:17, நான் அவரை கண்ட போது செத்தவனை போல அவர் பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமா இருக்கிறேன். பார்த்தீங்களா, நம்ம ஒரு மரிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்றோம்? செத்த விழுந்துரும், மயக்கடிச்சு காலில் விழுந்துட்டு இருக்காரு, செத்தவனை போல எவன். ஆனா அவர் சொல்றார், பயப்படாத, நான் முந்தினவரும் பிந்தினவரும் இப்ப நான் என்ன பண்றேன், உயிர் உள்ளவருமா இருக்கிறேன் அப்படின்றார். அவர் வந்து உயிர் தந்து சொல்ற காரியம் என்ன? நம்ம பயப்படக்கூடாது. உலகத்தின் எந்த காரியத்துக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படவே கூடாது. ஏன்னா நமக்கு ஒருவர் இருக்கிறார், நம்ம அப்பா உயிரோடு இருக்கிறார், அவர் மரிக்கல, அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் ஆதியும் அந்த அவர் தான், முந்தினவரும் அவர் தான், பிந்தினவரும் அவர் தான். அதனால அவர் நம்ம கூட இருக்கணும். நம்ம என்ன பண்ணக்கூடாது, எந்த காரியத்திற்கும் எந்த எதிர்மறையான காரியத்திற்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பயப்படவே கூடாது. பயத்தை நம்ம புறம்பே போக்கணும், அன்புல நம்ம நிலை இருக்கணும். நம்ம பயப்படுற ஒரே ஒரு இடம் தேவனுக்கு மாத்திரம் நம்ம பயந்து நடக்கணும். அப்ப அவருக்கு பயந்து அவர் வழிகளை நம்ம நடக்கும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும், அவர்கள் பிள்ளைகளா நம்ம இருக்க முடியும். அதே வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல இருந்து அப்படியே தியானிக்கும் போது பார்த்தீங்கன்னா, சிமிர்னா சபையின் தூதனுக்கு அவர் சொல்றது என்னன்னா, எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்தோரிலிருந்து பிழைத்தவருமானவர் சொல்லுகிறது யாவது. அப்போ முந்தினவர் பிந்தினவர் மரிச்சிட்டார். அந்த மரித்ததிலிருந்து பிழைத்தவர் சொல்றது என்னன்னா, நம்ம கிரியைகளை அவர் அறிஞ்சிருக்கிறாரு, நம்ம உபத்திரவத்தை அவர் அறிஞ்சிருக்கிறார், நம்ம எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆனா எல்லாவற்றையும் அறிந்து அவர் என்ன சொல்றாரு, நீ எல்லா காரியத்தையும் அறிஞ்சிருக்க. உன் பாடுகளை குறித்து என்ன பண்ணாத, உன் பயப்படாத. நீ படப்போகிற பாடு எவ்வளவோ இருந்தாலும் நீ அதை குறிச்சு பயப்படாத. முதல்ல என்ன சொல்றாரு, பார்த்த உடனே பயப்படாதே, நான் தான் முந்தினவரும் பிந்தினவரும் சொல்லிட்டு வலது கரத்தை பிடிக்கிறாரு. அப்ப இன்னொரு இங்க என்ன சொல்றாரு, எவ்வளவு வேணும் பயப்படாத, உன் பாடுகளை குறித்து கூட பயப்படாத, உனக்கு வருகிற எந்த வித இழப்புகளோ சோதனைகளையோ எதுக்குமே பயப்படாத, ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். இந்த பாடல எவ்வளவு நாள், 10 நாள் தான் உபத்திரவப்படுவீங்க. அழகா சொல்ற, சில நாள் 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது என்ன பண்ணுவ, ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேங்கிறார். வெளிப்படுத்தல் 2:10 பிரகாரம் ஒரு முந்தினவர் பிந்தினவர் நம்மளோடு வந்திருக்கிறார். அவர் வந்து நமக்கு சொல்றது என்னன்னா, உலகத்தின் எந்த காரியங்களுக்கும் நீங்க பயப்படவே பயப்படாதீங்க. பாடு, உபத்திரவம் வரும், எல்லாம் வரும். ஒரு ஊழியத்தை செய்யும் பொழுது அநேக பாடுகள், அநேக உபத்திரவம். சுவிசேஷத்தை அறிவிக்க போலாம்னா மிஷினரிகளை பிடிச்சி போட்டுடுறாங்க. நம்ம எங்காவது போய் ட்ராக்ஸ் கொடுக்கணும்னா இது தவறுன்னு சட்டம், நிறைய சட்டங்கள். என்னதான் எதிர்மறையான காரியங்கள் வந்தாலும், இப்ப சட்டத்திட்டங்கள் மாற்றினாலும் நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் ஜீவிக்கிறேன், மரணத்தை வென்று வந்துட்டேன். நான் பிழைத்திருக்கிறோம் சொல்றேன். எல்லா உபத்திரம் வந்தாலும் 10 நாள் அது காணாம போயிடும். ஆனா நீங்க என்ன பண்ணணும், எல்லா சூழ்நிலையும் உண்மையா இருங்க. அப்ப உண்மையா இருந்தா நான் உங்களுக்கு என்னத்தை கொடுப்பேன்? சாதா தங்கத்துல ஆனதோ இல்ல வெள்ளியில ஆனதோ, இந்த மிஸ் இந்தியா மிஸ் யூனிவர்ஸ் எல்லாம் போடுறதுக்கு ஒரு கிரீடம் போடுறாங்க, அந்த கிரீடம் இல்ல, ஜீவனுள்ள கிரீடம். அந்த ஜீவ கிரீடத்தை நமக்கு அவரு பரிசாக கொடுக்க வந்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளணும்னா எல்லா வித சூழ்நிலையிலையும், எல்லா அருகில் இருக்கும் பொழுது மாத்திரம், சமீபத்தில் இருக்கும், தூரத்துல இருக்கும், எங்க இருந்தாலும் உண்மையா இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருடைய சித்தத்தை பாபிலோன்லேயே செய்யணும். அவருடைய ஊழியத்தை எங்கேயும் நம்ம செஞ்சோம்னா அந்த ஜீவ கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். மரண பரியந்தம் நம்மளை தாழ்த்தணும், உண்மையா இருக்கணும். ஜெபிப்போமாக. அன்பின் பரிசுத்த பிதாவே, ஆதியும் அந்தமுமானவரே, அல்பா ஒமேகாமானவரே, இந்த வேலைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீ தகப்பனே மரித்தீர், உயிர் தெழுந்தீர் ராஜா. எங்களுக்காய் வந்திருக்கிறீங்க, எங்களோட இடைப்படுறீங்கப்பா. நாங்கள் வருகிற எல்லா வித உபத்திரவமும் பயப்படாதபடி உண்மை உத்தமமாய் நடந்து கொள்ள தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, உம்முடைய பாதையில் எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.